Namaste friends, welcome to my channel Hindi with Ananth. இன்றைக்கி நம்ம ஹிந்தியில் நான், அதாவது தமிழில் நான்னு சொல்லுவோம், ஹிந்தியில் மே அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அதில் ஸ்டார்ட் ஆகிற சென்டென்ஸ்லாம் நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழில் நம்ம இப்போ நான் படிக்கிறேன், நான் வேலை பார்க்குறேன், நான் தூங்குறேன் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் ஹிந்தியில் எப்படி சொல்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு பாருங்கள், மே படுத்தாகும் அப்படின்னா நான் படிக்கிறேன். மே அப்படின்னா நான், படுத்தாகும் அப்படின்னா படிக்கிறேன். எப்பயுமே ஹிந்தியில் மே அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணோம்னா ஹூ அப்படின்னு தான் முடிக்கணும். ப்ரெசன்ட் டென்ஸில் மே அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணும்போதெல்லாம் நம்ம ஹூ அப்படின்னு தான் முடிக்கணும். மே படுத்தா ஹூ அப்படின்னா நான் படிக்கிறேன். நெக்ஸ்ட்டு பாருங்கள், மே ராம் ஹூ அப்படின்னா நான் ராம். இந்த நீங்கள் உங்கள் பேர் சொல்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ உங்கள் பேர் என்னவோ அதை சொல்கிறதுக்கு மே ராம் who, May Anand who, May Raj who அப்படின்னு சொல்கிறதுக்கு உங்கள் பேர் சொல்கிறதுக்கு நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பாருங்கள், மே லடுக்கா ஹூ அப்படின்னா நான் பையன் அப்படின்னு சொல்கிறதுக்கு இதை யூஸ் பண்ணலாம். மே லடுக்கா ஹூ அப்படின்னா நான் பையன், நான் சிறுவன். மே லடுக்கி ஹூ அப்படின்னா நான் பொண்ணு அப்படின்னு சொல்கிறதுக்கு நம்ம யூஸ் பண்ணலாம். நெக்ஸ்ட்டு பாருங்கள், மே சேலம் மே ரஹத்தா ஹூ அப்படின்னா நான் சேலத்தில் வசிக்கிறேன். சேலம் மே அப்படின்னா சேலத்தில், ரஹத்தா ஹூ அப்படின்னா வசிக்கிறேன், இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு நம்ம இதை யூஸ் பண்ணலாம். நெக்ஸ்ட்டு பாருங்கள், மே பாரதிய ஹூ அப்படின்னா நான் இந்தியன். பாரத் அப்படின்னா இந்தியா, பாரதிய அப்படின்னா இந்தியன். மே பாரதிய ஹூ, இங்கே பாரதிய அப்படின்னு வந்திருக்கு, அப்படின்னா இந்தியன். மே பாரதிய ஹூ அப்படின்னா நான் இந்தியன். நெக்ஸ்ட்டு பாருங்கள், மே ஹிந்தி போல்தா ஹூ அப்படின்னா நான் ஹிந்தி பேசுகிறேன். மே ஹிந்தி போல்தா ஹூ, மே அப்படின்னா நான், ஹிந்திங்கிறது லாங்குவேஜ், போல்தா ஹூ அப்படின்னா பேசுகிறேன். மே ஹிந்தி போல்தா ஹூ அப்படின்னா நான் ஹிந்தியில் பேசுகிறேன். நெக்ஸ்ட்டு பாருங்கள், மே ராத் கோ ஜல்தி சோத்தா ஹூ. மே ராத் கோ ஜல்தி சோத்தா ஹூ. மே அப்படின்னா நான், ராத் அப்படின்னா நைட்டு இரவு, ராத் கோ அப்படின்னா இரவில் நைட்டில், ஜல்தி சோத்தா ஹூ அப்படின்னா ஜல்தி அப்படின்னா சீக்கிரம், சோத்தா ஹூ அப்படின்னா தூங்குகிறேன். நான் இரவில் சீக்கிரம் தூங்குறேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு நம்ம இதை யூஸ் பண்ணலாம். மே ராத் கோ ஜல்தி சோத்தா ஹூ. நெக்ஸ்ட்டு பாருங்கள், மே ரோஸ் ஸ்கூல் ஜாத்தா ஹூ அப்படின்னா நான் டெய்லியும் ஸ்கூலுக்கு போகிறேன். மே அப்படின்னா நான், ரோஸ் அப்படின்னா டெய்லி தினமும், ஸ்கூல் அப்படிங்கிறது ஸ்கூல் தான், ஜாத்தா ஹூ அப்படின்னா ஸ்கூல் போகிறேன், ஜாத்தா ஹூ அப்படின்னா செல்கிறேன், போகிறேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு நம்ம அதை யூஸ் பண்ணலாம். நெக்ஸ்ட்டு பாருங்கள், மே பாட் படுத்தா ஹூ அப்படின்னா நான் பாடம் படிக்கிறேன். மே அப்படின்னா நான், பாட் அப்படின்னா பாடம், படுத்தா ஹூ அப்படின்னா படிக்கிறேன். மே பாட் படுத்தா ஹூ அப்படின்னா நான் பாடம் படிக்கிறேன்.
நெக்ஸ்ட்டு பாருங்கள், மே கூப் காத்தா ஹூம் அப்படின்னா நான் நல்லா சாப்பிட்றேன். மே அப்படின்னா நான், கூப் அப்படின்னா நன்றாக, நல்லா, காத்தா ஹூம் அப்படின்னா சாப்பிடுகிறேன். மே கூப் காத்தா ஹூம் அப்படின்னா நான் நல்லா சாப்பிட்றேன். நெக்ஸ்ட்டு பாருங்கள், மே தூத் பீத்தா ஹூம் அப்படின்னா நான் பால் குடிக்கின்றேன், குடிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு நம்ம அதை யூஸ் பண்ணலாம். மே அப்படின்னா நான், தூத் அப்படின்னா பால், பீத்தா ஹூம் அப்படின்னா குடிக்கிறேன். இதே ஒரு கேர்ள்ஸோ யாரோ பொண்ணுங்க சொல்லணுன்னா எப்படி சொல்லணும்னா மே தூத் பீத்தி ஹூம் அப்படின்னு சொல்லலாம். நெக்ஸ்ட்டு பாருங்கள், மே குஷ் ஹூம் அப்படின்னா நான் ஹாப்பியாக இருக்கேன், நான் சந்தோஷமாக இருக்கேன் அப்படின்னு சொல்லலாம். குஷ் அப்படின்னா ஹாப்பி, சந்தோஷம். மே குஷ் ஹூம் அப்படின்னா நான் சந்தோஷமாக இருக்கேன். நெக்ஸ்ட்டு பாருங்கள், மே ஹிந்தி படு சக்தா ஹூம். மே ஹிந்தி படு சக்தா ஹூம் அப்படின்னா என்னால் ஹிந்தி படிக்க முடியும். மே அப்படின்னா நான், ஹிந்தி அப்படிங்கிறது லாங்குவேஜ், படு சக்தா ஹூம் அப்படின்னா படிக்க முடியும். இதே பொண்ணுங்க சொல்லணுன்னா மே ஹிந்தி படு சக்தி ஹூம் அப்படின்னு சொல்லணும். நெக்ஸ்ட்டு பாருங்கள், மே சுப மந்திர் ஜாத்தா ஹூம் அப்படின்னா நான் காலையில் கோயிலுக்கு போகிறேன், செல்கிறேன். மே அப்படின்னா நான், சுப அப்படின்னா காலையில், மந்திர் அப்படின்னா கோயில், ஜாத்தா ஹூம் அப்படின்னா செல்கிறேன். இதே பொண்ணுங்க சொல்லணும்னா மே சுப மந்திர் ஜாத்தி ஹூம் அப்படின்னு சொல்லணும். ஸோ மே சுப மந்திர் ஜாத்தா ஹூம் ஆர் ஜாத்தி ஹூம் அப்படின்னா நான் காலையில் கோயிலுக்கு போகிறேன். பொண்ணுங்க சொல்கிறதா இருந்தால் ஜாத்தி ஹூம் அப்படின்னு லாஸ்ட்டில் சொல்லணும். பசங்களாக இருந்தால் ஜாத்தா ஹூம். எந்த ஒரு வினைச்சொல் லாஸ்ட்டில் வரும்போதும் ஜாத்தா ஹூம் அந்த தா போட்டோம்னா பசங்க சொல்கிறது, தீ போட்டோம்னா பொண்ணுங்க சொல்கிற மாதிரி வரும். ஸோ நெக்ஸ்ட்டு பாருங்கள், மே ஷாம் கோ கேல்தா ஹூம் அப்படின்னா நான் மாலையில் விளையாடுகிறேன். மே அப்படின்னா நான், ஷாம் அப்படின்னா சாயந்தரம், ஷாம் கோ அப்படின்னா சாயந்தரத்தில், மாலையில், கேல்தா ஹூம் அப்படின்னா விளையாடுகிறேன். கேல்தீ ஹூம் அப்படின்னு சொன்னோம்னா பொண்ணுங்க சொல்கிற மாதிரி வரும். மே ஷாம் கோ கேல்தீ ஹூம் அப்படின்னா பொண்ணுங்க அந்த சென்டென்ஸ் யூஸ் பண்ணலாம். பசங்களுக்கு இந்த இருக்கிற சென்டென்ஸு கரெக்டாக இருக்கும், சொல்லலாம். மே ஷாம் கோ கேல்தா ஹூம் அப்படின்னா நான் சாயந்தரத்தில் விளையாடுறேன். நெக்ஸ்ட்டு பாருங்கள், மே சப்சே பியார் கர்த்தா ஹூம் அப்படின்னா நான் அனைவரையும் நேசிக்கிறேன். மே அப்படின்னா நான், சப்சே அப்படின்னா எல்லார்கிட்டையும், எல்லாரையும், பியார் கர்த்தா ஹூம் அப்படின்னா நேசிக்கிறேன். இதே பொண்ணுங்க சொல்லணும்னா மே சப்சே பியார் கர்த்தி ஹூம் அப்படின்னு சொல்லணும். கர்த்தி அந்த தீ போட்டிங்கன்னா பொண்ணுங்க சொல்கிற மாதிரி, தா இருந்தால் பசங்க சொல்கிற மாதிரி.